வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன கதைய பார்க்க போறோம்னா, லவ் மேரேஜ் பண்ணி மாமியார் வீட்டுக்கு வந்து அங்க அவ அவளோட புருஷனால ஏமாற்றப்பட்டு தனியா தன் வாழ்க்கைய ஓட்டலாம்னு நினைக்கும் போது அவளுக்கு ஆதரவா எப்படி அவ மாமியார் அவளுக்கு உதவி பண்ணி அவ கஷ்ட காலத்தை போக்குறான்னு பார்க்கலாம். இந்த கதைய பார்க்கும் பெண்கள் இது போல இருக்கிற மத்த கதையும் நான் பிளே லிஸ்டா போட்டு வச்சிருக்கேன். முடிஞ்சா அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இது போல பெண்கள் சார்பான கதைக்கும் ஆதரவு தாங்க. மேலும் இதுபோல் கதையை பார்க்க இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேற ஒரு சேனலோட லிங்க் எச் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், அதையும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நாம் நம் கதைக்குள் செல்வோம். நான் லீனா, இருபத்தைந்து வயசாகுது. நான் காலேஜ் முடிச்சு வேலைக்கு போய் அங்க வேலை செய்யற பையனை கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ண ஒரு வருஷத்துல என் புருஷனுக்கு ஆன் சைட் டிரான்ஸ்ஃபர் வந்து வெளிநாடு போயிட்டான். அவன் ஃபாரின் போனதால நான் என் வீட்டுக்கு கூட போகல. ஏன்னா எனக்கு அப்பா மட்டும்தான் இருக்காரு. அவர் என்ன எதுக்கும் உதவி பண்ணதில்ல. இருந்தும் இல்லாத மாதிரி தனியாதான் வாழ்ந்தேன். என் கணவருக்கு ஒரு அம்மா இருக்காங்க. பேரு சுமதி, ஐம்பத்தி எட்டு வயசு. ஒரு தனி ஆளா சின்ன வயசுல இருந்து என் கணவரை நல்லா வளர்த்து படிக்க வச்சு இருக்காங்க. என் கணவர் வருஷத்துக்கு வாரு முறை தான் வருவாரு. இப்போ நான் அவங்க கூட தான் இருக்கேன். என் கணவர் ஃபாரின் போனதால நாங்க ரெண்டு பேரும் கிராமத்துல போய் வசிக்கிறோம். என் மாமியார் ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவள். என்ன அன்பா அவங்க பொண்ணு மாதிரி நடத்துவாங்க. அப்ப அப்ப அவங்க தனியா விளையாடுவதையும் நான் பார்த்திருக்கிறேன். அவங்க தனிமை எனக்கு நல்லா புரிஞ்சது. சோ நான் அதை பெருசா எடுத்துக்கல. அந்த ஊர் அவளின் சொந்த ஊர் என்பதால் அவளின் சக தோழிகளுடன் பேசி அரட்டை அடித்து கொண்டிருப்பாள். அப்படியே நாட்கள் போக என் புருஷன் வரணும் சொன்னான், வரல. நானும் என்னன்னு கேட்டேன். அவன் ஏதோ காரணம் சொல்லி மழுப்பி விட்டான். கொஞ்ச நாள் போக போக ஃபோன் மெசேஜ் வரதும் கம்மி ஆயிடுச்சு. இத பத்தி எங்க அத்தைகிட்டையும் சொன்னேன். பட் அவங்க அவனுக்கு அங்க வேலை அதிகமாக இருக்கும் என்று சொல்ல நானும் அப்படி கூட இருக்கலாம்னு நினைச்சேன். ரெண்டு மாசம் போக எங்களுக்கு காசு அனுப்புறதையும் நிப்பாட்டிட்டான். இதற்கிடையே நாங்க சேவிங்ஸ் வச்சு ஓட்டிட்டு இருந்தோம். எங்க அத்தை காலையில எங்கேயோ போய் மாலை தான் வருவா. நான் கேட்டதுக்கு எதுவும் பதில் சொல்லல. ஒரு நாள் அவள் பண்ணி போனா அங்க அவ கஷ்டப்பட்டு ஒரே நாளில மூன்று வேலை செய்றா. வயலு, நூல் தறி, அப்புறம் தோட்டத்தை பாத்துக்கிறா. இத பாக்கும்போது எனக்கு மனசே கஷ்டமாயிடுச்சு. இவ்ளோ வேலை செய்றாங்கன்னு. இனிமே அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நானே ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை பார்க்க முடிவு பண்ணேன். நான் ஐடி முடிச்சது நல்லதா போச்சு. இரவு வந்தது அவளுக்காக நான் சமைச்சு வச்சு இருந்தேன். அப்ப சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான், அத்தை ஏன் என்கிட்ட இதை மறைச்சிங்க? அத்தை எதமா? நான், நீங்க வேலைக்கு போறேன்னு ஏன் சொல்லல என்கிட்ட? அத்தை, நீ இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு, உன்னை வேலைக்கு அனுப்புறது சரியா இருக்காது. இங்க உனக்கான வேலையும் எதுவும் இல்ல. சோ நானே வேலைக்கு போக முடிவு பண்ணேன். நான், வேலைக்கு போற வயசுலா இல்ல உங்களுக்கு.
வேலைய விடுங்க. அத்தை, காசுக்கு என்னமா பண்றது? என் பையனும் காசு அனுப்புறது இல்ல. நான், அத்தை நான் வீட்ல இருந்தே பாக்குறேன் வேலைய. ப்ளீஸ் போகாதீங்க. அத்தை, இல்லம்மா நான் போய் தான் ஆகணும்னு சொல்ல நான் அவ கூட வாக்குவாதம் பண்ணேன். எனக்கு கோவம் வந்துச்சு. அவள் சிரித்தபடி இருக்க நான், ஏன் சிரிக்கிறீங்க? அத்தை, எனக்கு ஹாப்பியா இருக்கு உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு மருமகளா வந்ததுக்கு. நான், சும்மா சமாளிக்காதீங்க, இப்ப நீங்க வேலைய விடுவீங்களா இல்லையா? அத்தை, சரி டீ சண்டைக்காரி, நான் ரெண்டு நாள் மட்டும் போயிட்டு அப்புறம் நின்னுடுறேன் சரியா? நான், சரி, அப்புறம் பேச்ச மாத்தக்கூடாது. அத்தை, சரி டீ என்ன நம்பு. நான் வேலைக்கு அப்ளை பண்ண நான்கு நாள்ல எனக்கு வேலை கிடைச்சது. நைட் ஷிஃப்ட் தான் போட்டு இருக்காங்க. அப்பப்ப அத்தை போடுற ஆட்டமும் கேட்கும். சில சமயம் வேலை செய்யும்போது அத்தை எனக்கு பேச்சு துணையா அவங்களும் தூங்காம இருப்பாங்க. நான் அவங்கள போய் தூங்குங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஒரு மாசம் போச்சு. அப்ப எனக்கு ஒரு கால் வந்தது என் தோழி கிட்ட இருந்து. அதுல அவ என் ஹஸ்பண்ட் வேற ஒரு பொண்ணு கூட இருக்கிறதா சொன்னா. முதல்ல நான் அத நம்மள அப்புறம் அவ ஒரு பொண்ணுவோட இன்ஸ்டா ஐடி கொடுத்தா அதுல போய் பார்த்தா அவ சொன்னது உண்மைன்னு புரிஞ்சது. நான் என் புருஷனுக்கு கால் பண்ணி பேசினேன். அவன் முதல்ல இல்லன்னு சொன்னான். அப்புறம் கேட்க எல்லாம் சொன்னா. அவன் இத்தனை நாளா கால் மெசேஜ் எதுவும் பண்ணாததற்கு இதுதான் காரணம்னு புரிஞ்சது. எனக்கு அழுகையா வந்தது. நான் இதை எங்க அத்தை கிட்ட சொல்ல நினைத்தேன். பட் அவங்க வீட்ல இல்ல. அவங்கள பார்த்தே ஆகணும்னு அங்கங்க போய் தேடினேன். அப்புறம் ஒரு வயக்காட்டுல அவங்க மத்த மூன்று பெண்களும் சேர்ந்து விளையாடி கொண்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது அவங்க சந்தோஷத்தை எதுக்கு வீணாக்கணும்? என் விஷயம் தெரிஞ்சா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்கன்னு சொல்லாம மறைத்து அங்கிருந்து வந்தேன். மதியம் அவ சாப்பிட வந்தா. என்ன சாப்பிட கூப்பிட நான் அப்புறம் சாப்பிடுறேன்னு சொல்லி ரூமுக்கு போயிட்டேன். ஏன் ஒரு மாறி இருக்க என்று அவ கேட்க நான் எதுவும் சொல்லாம இருந்தேன். அவ சாப்பிட்டு தூங்குற பழக்கம் இருக்கும். அவ ஒரு நான்கு மணிக்கு எழுந்து சாப்பாடு அப்படியே இருக்கிறத பார்த்து என்கிட்ட வந்து கேட்டா, ஏன் சாப்பிடல என்ன ஆச்சின்னு. நான் ஒன்னும் சொல்லாம அப்படியே இருக்க என்ன அதட்டி கேட்டா, அப்பவும் சொல்லல. அவ பக்கத்துல வந்து உட்கார்ந்து என்ன ஆச்சி சொல்லு, என் மக எதுனா திட்டினானா உன்ன சொல்லு என்று சொல்ல. நான் அழத் தொடங்க என்ன ஆச்சி சொல்லு என்று கேட்டால் நானும் எல்லாம் சொன்னேன். அவ அவனுக்கு கால் பண்ணி பேச அவன் அத்தையும் மரியாதை இல்லாம பேசி அவங்களையும் அழ வச்சிட்டான். எங்க அத்தை அவனை நல்லா திட்டி விட்டுட்டாங்க. இரவும் ஆனது. இருவரும் சோகத்துல இருவரும் சாப்பிடாம இருந்தோம். நான் சாப்பிடாம இருக்கிறதால அத்தையும் சாப்பிடல. போய் சாப்பிடுன்னு சொன்னாலும் சாப்பிடல. நான் சரி வாங்க நானும் சாப்பிட்றேன்னு சொன்ன பிறகுதான் அவங்க சாப்ப வந்தாங்க. கொஞ்ச நாள் எனக்கு துணையா இருந்தா. அத்தை, நீ வேற வாழ்க்கைய பார்த்துட்டு போய்மா. நான், என்ன சொல்றீங்க? அத்தை, வேற கல்யாணம் பண்ணிக்கோ. நான், ஏன் நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க என்று கூறி நான் கோவமா ரூமுக்கு போயிட்டேன். அவகிட்ட ரெண்டு நாளா நான் பேசாம இருந்தேன். அப்புறம் அவ என்கிட்ட வந்து நான் அப்படி பேசியிருக்க கூடாது, நீ உன் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் அப்படி சொன்னேன் என்று சொன்னாள். நான், அத்தை எனக்கு போக விருப்பம் இருந்தா நான் போவேன். பட் எனக்கு உங்க இருக்க தான் புடிச்சி இருக்கு. நான் போயிட்டா நீங்க கஷ்டப்படுவீங்க. அதை என்னால தாங்க முடியாது. அத்தை, என் தங்கம், நீ இந்த நிலையில கூட எனக்காக வருத்தப்படுறியே.
நான் நான் எல்லாத்தையும் மறக்க நினைக்கிறேன். புதுசா ஸ்டார் பண்ண போறேன். நீங்க எனக்கு உதவியா இருப்பீங்களா? அத்த, நான் உன்னை எப்பவும் உன்னை மருமகளா பார்த்தது இல்ல, மகள் மாதிரி தான் பார்த்து இருக்கேன். இப்ப நீ உண்மையாவே எனக்கு மகளாக போற. நான், ரொம்ப நன்றிமா. நான் வெளியே அப்படி சிரிச்ச மாதிரி இருந்தாலும் உள்ள கஷ்டம் இருக்கு. அதை போக்க நாங்க டவுன் வரைக்கும் போய் ஷாப்பிங், சினிமா, பார்க்னு ஊர் சுத்தி என் கவலைய போக்கினேன். அந்த சமயம் நான் அத்தைக்கு பரிசா ஒன்னு கொடுத்தேன். அவளுக்கு நான் விளையாட்டு பொருளை கிஃப்டா கொடுத்தேன். அந்த பரிச பார்த்து என்ன இதுன்னு கேட்டா. நான், இனிமே நீங்க இத வச்சு விளையாடுங்க, தனியா விளையாட வேணாம், இது உங்களுக்கு போதுமானதா இருக்கும். அத்த, என்ன சொல்ற நீ? உனக்கு எப்படி இது தெரியும்? நான், தெரியும்மா, நீங்க உங்க கஷ்டத்தை போக்க தான் விளையாடுறீங்கன்னு. அத்த, அப்படியா, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் நான் இத வச்சு எப்படி விளையாடும்னு சொல்லித் தரவா? அத்த, இப்ப வேணாமா, சாப்பிட்டு நாளைக்கு பாத்துக்கலாம். நான் அப்ப சரிம்மா என்றேன். எனக்கு தெரிஞ்சு அவ பயப்படறான்னு நினைக்கிறேன். மறுநாள் அவகிட்ட போய் அத்தை இப்ப சொல்லித் தரவா என்று கேட்க, அவ இப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு வரேன், அப்புறம் சொல்லிக் கொடு என்றாள். நான் சிரித்து அங்க போய் விளையாடுறதுக்கு இங்கேயே விளையாடலாமே என்று கூற, அவள் இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியாதுன்னு அங்க இருந்து ஓடி போயிடாள். நான் சத்தமா சிரித்தபடி எப்படியும் நீங்க இங்க வந்து தானா ஆகணும் என்றேன். அத்தை மதியம் வீட்டுக்கு வந்தா. ரெண்டு பேரும் சாப்பிட்டு டிவி பார்த்து கொண்டிருக்க, அப்ப நான் அத்தை கிட்ட நான் உங்களுக்கு கொடுத்த பரிசு பிடிக்கலையா என்றேன். அத்தை, அதுல ஒண்ணுமில்ல, எனக்கு பழக்கம் இல்ல, அத வச்சு விளையாடுறது எனக்கு பயமா இருக்கு. அதுவும் இல்லமா நேர்ல ஆடுறது தான் எப்பவும் நல்லா இருக்கும். நான், இது கூட நல்லாதான் இருக்கும், வேணும்னா நான் உங்களுக்கு எப்படி பண்றதுன்னு ஒரு வீடியோ போட்டு காமிக்கிறேன். அவ முதல்ல வேண்டாம்னு சொல்ல, நான் போட்டு காமிச்சதுக்கு அப்புறம் அவளும் என் கூட வந்து பார்க்க ஆரம்பித்தாள். இப்படிதான் இத வச்சு விளையாடுமா என்று சந்தோஷம் பட்டாள். இரவு நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்ப அத்தை வந்து எனக்கு தூக்கம் வரல, சோ இதுல படம்லாம் எப்படி பாக்குறது என்று கேட்க நானும் அவளுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அவளும் அங்கிருந்து போயிட, நாமா இல்லாதப்ப அவங்க எப்படி படம் பாப்பாங்கன்னு சில படம்ல இறக்கி வச்சேன். காலை நாங்க சாப்பிட்டு இருக்கும்போது, மா ஒரு முப்பது நாற்பது படம் இறக்கி வச்சிருக்கேன், போர் அடிக்கும்போது போட்டு பாருங்க என்றேன். அதை எப்படி டிவில ஆன் பண்ணி பாக்குறதுன்னு எல்லாம் சொல்லிட்டேன். திருவிழாக்கு ரெண்டு நாள் முன்னாடி என்ன ஆபீஸ்ல கூப்பிட்டதால நான் போக வேண்டியதா போச்சு. போயிட்டு ஈவினிங் தான் வந்தேன். வந்து பார்த்தா அத்தையும் அவரோட நீழு தோழிகளும் சேர்ந்து படம் பார்த்து கொண்டு விளையாடி கொண்டிருந்தார்கள். அத்தை நான் வருவதை பார்த்து மத்தவங்கள அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டாங்க. நான் என்ன அத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நல்லா ஆட்டம் போட்டீங்க போல என்றேன். அட சும்மா இருமா, சரி ஒர்க்லாம் எப்படி போச்சு என்று கேட்க, நான் நல்லாதான் போச்சு, சரி வாங்க சாப்பிடலாம்னு வரும்போது சில ஸ்நாக்ஸ் பொருட்கள் வாங்கி வந்ததை ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். நைட் ஒரு யோசனை வர அத்தைய பார்த்தா நல்லா விளையாடுற ஆள் மாதிரி இருக்கு, சோ அவங்கள நல்லா விளையாடுற ஆள் கூட போட்டி போட வச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
என் ஃப்ரெண்டு மூலமா ஒரு நபர் கிடைக்க அவங்கள திருவிழா அப்ப வர சொன்னேன். திருவிழாவும் வர அந்த நபரை நான் அத்தைக்கு இன்ட்ரோ பண்ணி வச்சேன். அவங்க யோசிக்காம அந்த நபரை அவங்க அனுப்பி வச்சிட்டாங்க. நான், அத்தை என்னாச்சு, ஏன் வேணான்னு சொன்னீங்க? அத்தை அமைதி காக்க கோவமா என்று நான் கேட்க, அத்தை அதுல ஒண்ணுமில்ல, நீ என்ன மத்தவங்க கூட விளையாடணும்னு சொல்ற, பட் உனக்கு என் கூட விளையாட தோணலையா? நான், அது வந்து அத்தை, நான் உன் கூட தான் விளையாட நினைக்கிறேன், மத்தவங்க கூட இல்ல. நீ என் வாழ்க்கைய பத்தி மட்டும்தான் நினைப்பியா? உன்னை பத்தியும் யோசி. நான் சும்மா வாய் வார்த்தையா உன்னை பொண்ணுன்னு சொல்லல, என் மனசார தான் உன்னை பொண்ணு சொன்னேன். நான், அத்தை எனக்கும் உங்க கூட தான் விளையாட ஆசை, பட் அத சொன்னா எங்க நீங்க என் கூட பேசாம விட்டுருவீங்களோன்னு பயம். நானும் என் விருப்பத்தை சொல்லல. அத்தை, நான் தான் முதல்ல சொன்னேன்ல, நீ என் பொண்ணு, எதுவா இருந்தாலும் தைரியமா கேளுன்னு. சரி, இப்போ நம்ம ஆட்டத்தை ஆடலாமா? நான் ரொம்ப ஹாப்பியா ஓகே சொல்லி அவங்க கூட விளையாட ஆரம்பித்தேன். இருவரும் விளையாடி முடிச்ச அப்புறம் நாங்க ஊர் திருவிழாக்கு போய் அங்க நல்லா என்ஜாய் பண்ணி மீண்டும் வீட்டுக்கு வந்து ஒரு ஆட்டம் போட்டோம். இப்படியே எங்க வாழ்க்கை ரொம்ப அழகா போச்சு. எங்க அத்தை எனக்கு ஒரு நல்ல தோழியா, ஒரு நல்ல அம்மா மாதிரி என்ன நல்லா பாத்துக்கிட்டு அவங்களும் என் கூட ஹாப்பியா இருக்காங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அப்படி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்போர்ட் செய்யுங்கள். நன்றி.